என் பெயர் ஆஷா. எனக்கு முப்பத்தி ஐந்து வயது ஆகிறது. நான் ஒரு மருத்துவமனையில் வேலை செய்கிறேன். நான் ஒரு செவிலியர். என் வேலை நோயுற்றவர்களுக்கு உதவுவது. அதனால் நான் தினமும் நீண்ட நேரம் வேலை செய்கிறேன். பகல் முழுவதும் வேலை செய்கிறேன். சில சமயங்களில் இரவிலும் வேலை செய்கிறேன். எனக்கு என் வேலை மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் எனக்கு மக்களுக்கு உதவுவது பிடிக்கும். கடந்த வருடம் வரை நான் தனியாக இருந்தேன். எனக்கு காதலனோ அல்லது ஆண் நண்பர்கள் என்றோ யாரும் இல்லை. காரணம், நான் மிகவும் ஒல்லியாக, கருப்பு நிறமாகவும் பார்ப்பதற்கு சுமாராகவும் தான் இருப்பேன். அதனால்தான் நான் இன்று வரை தனியாக வசித்து வந்தேன். நான் எப்போதும் வேலை மட்டுமே செய்தேன். வேலை முடிந்ததும் நான் மிகவும் சோர்வாக இருப்பேன். வேலை முடிந்த பின்பும் விடுமுறை நாட்களிலும் என் அம்மாவை சந்திப்பேன். என் தாய் ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கிறார். அவர் வயதானவர். அதனால் அவருக்கும் உதவ எனக்கு பிடிக்கும். என் வாழ்க்கை இப்படியே அமைதியாகவும் எளிமையாகவும் இருந்தது. ஒரு நாள் திடீரென ஒரு மாற்றம் ஏற்பட்டது. எங்கள் மருத்துவமனைக்கு ஒரு புதிய டாக்டர் வேலைக்கு வந்தார். அவர் பெயர் விவேக். விவேக் என்னை விட இரண்டு வயது இளையவர். அவருக்கு முப்பத்தி மூன்று வயது ஆகிறது. அவர் மிகவும் அழகானவர், உயரமாகவும் இருந்தார். அவர் நிறைய புன்னகைத்தார். எல்லா செவிலியர்களுக்கும் அவரை பிடிக்கும். ஏனென்றால் அவர் நட்பாகவும் அன்பாகவும் இருக்கிறார். முதலில் விவேக் என்னை கவனிக்க மாட்டார் என்று நினைத்தேன். ஏனென்றால் நான் மிகவும் அழகாக இல்லை. நான் ஒரு சாதாரணமான பெண். நான் ஆடம்பரமான ஆடைகளை அணிவதில்லை. எனக்கு நீண்ட அழகான முடியும் இல்லை. விவேக் என்னிடம் பேசுவார் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு விவேக் என்னுடன் பேச தொடங்கினார். அவர் எப்போதும் என்னிடம் அன்பாக இருந்தார். அவர் நான் எப்படி இருக்கிறேன் என்று அடிக்கடி கேட்டார். தினமும் என்னை பார்த்து புன்னகைத்தார். நான் ஆச்சரியப்பட்டேன். விவேக் போன்ற அழகான ஒருவர் என்னை போன்ற சாதாரண பெண்ணிடம் இவ்வளவு அன்பாக பேசுவார் என்று நான் நினைக்கவில்லை. ஒரு நாள் விவேக் மருத்துவமனையிலிருந்து காரில் வெளியே செல்லும்போது நான் பேருந்திற்காக காத்து கொண்டிருப்பதை பார்த்த அவர் வீட்டிற்கு போக லிஃப்ட் வேண்டுமா என்று கேட்டார். நான் யோசிக்காமல் ஆம் என்றேன். அவர் தனது காரில் என்னை வீட்டிற்கு அழைத்து சென்றார். அது ஒரு நல்ல சொகுசு கார். நாங்கள் வீட்டிற்கு செல்லும் முழு வழியிலும் பேசினோம். நாங்கள் எங்களுடைய வேலை, எங்கள் வாழ்க்கை மற்றும் எங்கள் குடும்பங்களை பற்றி பேசினோம். அவரிடம் பேசுவதற்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. விவேக்குடன் பேசுவது நிம்மதியாகவும் இருந்தது. அதற்கு பிறகு விவேக் என்னை அடிக்கடி வீட்டிற்கு அழைத்து சென்றார். சில சமயங்களில் அவர் எனக்கு காஃபி அல்லது டீ கொண்டு வருவார். வேலை நேரத்தில் மதிய உணவின் போது நாங்கள் சாப்பாட்டு அறையில் ஒன்றாக அமர்ந்து பேசினோம். நான் அவரை மேலும் மேலும் விரும்ப ஆரம்பித்தேன். தினமும் அவரை பார்க்க ஆவலுடன் இருந்தேன்.
பிறகு ஒரு வார இறுதியில் விவேக் என்னிடம் சினிமாவுக்கு போக விரும்புகிறாயா என்று கேட்டார். எங்கள் இருவருக்கும் ஒரே நாள் விடுமுறை இருந்தது. அதனால் நான் ஆம் என்றேன். நாங்கள் ஒன்றாக ஒரு படம் பார்க்க போனோம். படம் பார்க்க பிடிக்காமல் என் பார்வை அதிகம் விவேக்கின் மேலேயே இருந்தது. படம் பார்த்த பிறகு நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் மணிக்கணக்கில் பேசிக்கொண்டே நடந்தோம். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். விவேக் என்னை விரும்பிய அளவுக்கு நானும் அவரை விரும்புகிறேன் என்று நினைத்தேன். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு விவேக் எனக்கு அதிர்ச்சியான ஒன்றை கூறினார். அவர் என்னிடம், ஆஷா, நான் உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும். எனக்கு திருமணமாகிவிட்டது என்றார். அதை கேட்டதும் என் இதயம் உடைந்து போனது. நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவருக்கு மனைவி இருப்பதே இதுவரை எனக்கு தெரியாது. அவர் தன் மனைவியை பற்றி ஒருபோதும் என்னிடம் பேசியதில்லை. அவர் திருமண மோதிரமும் அணிந்திருக்கவில்லை. விவேக் தனக்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பே திருமணமாகிவிட்டதாக விளக்கினார். அவருடைய மனைவியின் பெயர் கலா. அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை என்றும் அவர் தனது திருமணத்தில் மகிழ்ச்சியாக இல்லை என்றும் சொன்னார். அவர்கள் அதிக நேரம் செலவிடுவதில்லை என்றும் சொன்னார். விவேக் என்னுடன் நேரம் செலவிட விரும்புவதாக கூறினார். ஏனென்றால் நான் அவருடன் அன்பாக பழகினேன். அவர் என்னுடன் நிம்மதியாக இருப்பதாக கூறினார். என்னுடன் பேசுவது அவருக்கு பிடித்திருந்தது என்றும் கூறினார். எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எனக்கும் விவேக்கை மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் நான் அவர்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையையும் ஏற்படுத்த விரும்பவில்லை. நான் நிறைய யோசிக்க ஆரம்பித்தேன். விவேக்குக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கும்போது ஏன் என்னை விரும்பினார் என்று யோசித்தேன். அவருடைய மனைவி எப்படி மிகவும் அழகாக இருப்பார், ஆனாலும் அவர் ஏன் என்னுடன் நேரம் செலவிட விரும்பினார் என்று எனக்கு புரியவில்லை. நான் தினமும் அதை பற்றி யோசித்தேன். நான் குழப்பமடைந்தேன். விவேக்குடன் தொடர்ந்து பேச வேண்டுமா அல்லது நிறுத்த வேண்டுமா என்று எனக்கு தெரியவில்லை. நான் யாரையும் காயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அவருடன் நேரம் செலவிடுவதில் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். சில நாட்களுக்கு பிறகு ஏதோ நடந்தது. நான் நகரத்தின் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்றேன். நான் அங்கு பொருட்களை வாங்க சென்றிருந்தேன். நான் நடைபாதைகள் வழியாக நடந்தபோது ஒரு ஆணின் குரலை கேட்டேன். அது விவேக் தான். அவர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்தார். அவர் என்னை பார்ப்பதற்கு முன் நான் அவரை கண்டேன். அவர் ஒரு பெண்ணுடன் இருந்தார். அது அவருடைய மனைவி கலா என்று நான் யூகித்தேன். கலா மிகவும் அழகாக இருந்தாள். அவள் உயரமாக நேர்த்தியாக இருந்தாள். அவள் ஒரு நடிகை போல இருந்தாள். அவள் விலையுயர்ந்த ஆடைகளை அணிந்திருந்தாள். அவர்கள் ஒன்றாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். நான் வருத்தப்பட்டேன். என் கண்கள் கலங்கியது. என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. நான் விரைவாக சூப்பர் மார்க்கெட்டை விட்டு வெளியேறினேன். அவர்கள் என்னை பார்க்க நான் விரும்பவில்லை. நான் வீட்டிற்கு சென்று அதை பற்றி யோசித்தேன். நான் குழப்பமாக உணர்ந்தேன். விவேக்குக்கு அழகான மனைவி இருக்கும்போது ஏன் என்னுடன் நேரம் செலவழித்தார்? ஏன் என்னுடன் பேசத் தொடங்கினார்? நான் என் சூழ்நிலையை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன்.
விவேக்கின் வாழ்க்கையில் நான் இன்னொரு பெண்ணாக இருக்க விரும்பவில்லை. நான் சரியான முடிவை எடுக்க விரும்பினேன். ஆனால் அது கடினமாக இருந்தது. நான் விவேக்குடன் பேச வேண்டும் என்றும் அதற்கு என்ன செய்வது என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் யோசிக்க ஆரம்பித்தேன். அன்று இரவு என்னால் தூங்க முடியவில்லை. விவேக் பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். அவர் என்னிடம் எவ்வளவு அன்பாக இருந்தார் என்றும் அவருடன் நேரம் செலவிடுவதை நினைத்து நான் கவலை கொண்டேன். ஆனால் அவரது மனைவியை பற்றியும் யோசித்தேன். அவள் அழகாகவும் இருந்தாள். அழகான மனைவி இருக்கும்போது விவேக் ஏன் என்னை போன்ற ஒருத்தியுடன் தன் காதலை சொன்னார் என்று எனக்கு புரியவில்லை. அடுத்த நாள் நான் சோர்வாகவும் சோகமாகவும் வேலைக்கு சென்றேன். விவேக்கை நான் பார்க்க விரும்பவில்லை. ஆனால் அவரிடம் பேசிதான் ஆக வேண்டும் என்று எனக்கு தெரியும். நான் அவரை பார்த்தபோது எல்லாம் சாதாரணமாக இருப்பது போல் புன்னகைத்தார். ஆனால் என்னால் அப்படி புன்னகைக்க முடியவில்லை. உண்மையில் என்ன நடக்கிறது என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். விவேக், நாம் பேச வேண்டும் என்றேன். அவர் குழப்பமாக என்னை பார்த்தார். என்ன ஆச்சு ஆஷா என்று கேட்டார். நான் உங்களை சூப்பர் மார்க்கெட்டில் உங்கள் மனைவியுடன் பார்த்தேன் என்றேன். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீர்கள். நீங்கள் அவளுடன் மகிழ்ச்சியாக இருந்தால் ஏன் என்னுடன் அன்பாக பேசுறீங்க என்று எனக்கு புரியவில்லை என்றேன். விவேக் சோகமாக என்னை பார்த்தார். நான் மகிழ்ச்சியாக இல்லை ஆஷா என்றார். கலாவுக்கும் எனக்கும் இருப்பது உனக்கும் எனக்கும் இருக்கும் அதே அன்பு அவளிடத்தில் இல்லை என்றார். உன்னுடன் நான் ஆணாக இருக்க முடியும், நீ என்னை என் உயிரின் மேலாக அன்பு செய்கிறாய் என்றார். என்ன சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு விவேக்கை பிடித்திருந்தது. ஆனால் யாருடைய திருமண வாழ்க்கையும் உடைவதற்கு நான் காரணமாக இருக்க விரும்பவில்லை. யோசிப்பதற்கு சிறிது நேரம் கொடுக்க முடிவு செய்தேன். விவேக்கிடம் எனக்கு யோசிக்க நேரம் தேவை என்று கூறினேன். அடுத்த சில நாட்களில் நான் எல்லாவற்றையும் பற்றி யோசித்தேன். என் சிறந்த தோழி ராதாவிடம் பேசினேன். அவளிடம் விவேக் பற்றி கூறினேன். ராதா எப்போதும் என்னிடம் நேர்மையாக இருப்பாள். அவள் என்னிடம், ஆஷா, உன்னுடன் உண்மையாக அன்பாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு நீ தகுதியானவள், குறைகளை ஏற்றுக்கொள்ளாதே என்றாள். அவள் சொல்வது சரி என்று எனக்கு தெரியும். என் சொந்த மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையில் நான் என்ன விரும்புகிறேன் என்பதை பற்றி நான் சிந்திக்க வேண்டும். ஒரு வாரம் கழித்து விவேக் என்னை கூப்பிட்டார். சந்திக்கவும் பேசவும் விரும்பினார். நான் பதட்டமாக இருந்தேன். ஆனால் அவரிடம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நாங்கள் ஒரு பூங்காவில் சந்தித்தோம். நான் எப்படி உணர்ந்தேன் என்று அவரிடம் கூறினேன். விவேக், நான் உன்னை பற்றி கவலைப்படுகிறேன். ஆனால் நான் இந்த சூழ்நிலையில் இருக்க முடியாது என்றேன். நீ உண்மையில் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். நீ கலாவுடன் மகிழ்ச்சியாக இல்லை என்றால் அவளிடம் மனம் விட்டு பேசி பழக வேண்டும். உன் மனைவியின் குறை நிறைகளை கண்டு அவளிடம் நீங்கள் மனம் விட்டு பேசுங்கள். உங்கள் மனைவியை அன்பு செய்யுங்கள். ஆனால் இன்னொரு பெண்ணாக நான் உன் வாழ்க்கையில் இருக்க முடியாது என்றேன். விவேக் சோகமாக என்னை பார்த்தார். ஆனால் நான் சொன்னதை புரிந்து கொண்டார். ஆஷா, நான் உன்னை பற்றி கவலைப்படுகிறேன் என்றார். மேலும் நான் எல்லாவற்றையும் பற்றி யோசிப்பேன், நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார். பின்பு நானும் அவரிடம், நீங்களும் உங்கள் மனைவியோடு சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ நான் விரும்புகிறேன் என்றேன். இருவரும் ஒருவரை ஒருவர் கண்களை பார்த்து சிறிது புன்னகைத்து கொண்டு நாங்கள் விடை பெற்றோம். நான் வீட்டிற்கு நடந்தேன். வருத்தமாகவும் பலவீனமாகவும் உணர்ந்தேன். நான் சரியான முடிவை தான் எடுத்தேன் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த முடிவை எடுப்பது எளிதானது அல்ல. வாழ்க்கை பல கடினமான தேர்வுகளால் நிறைந்தது. ஆனால் சில சமயங்களில் நம் வாழ்க்கையில் நமக்கு எது சிறந்தது என்பதை மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டும். நம் வாழ்க்கைக்கு தேவையில்லாததையும் நம் மனதை புண்படுத்திக் கொண்டே இருக்கும் செயல்களையும் நாம் ஒருபோதும் அடைய விரும்பவே கூடாது. இந்த விஷயத்தில் நான் மிகவும் சரியானதை செய்துள்ளேன். அதனால் நான் மிகவும் பலமாக இருப்பதாக உணர்ந்தேன். காலடிகளை வேகமாக எடுத்து வைத்து என் வீட்டை நோக்கி நடந்தேன். நண்பர்களே, நம் வாழ்க்கையில் அடுத்தவர்கள் மனைவி மீதோ அல்லது அடுத்தவர்களின் கணவர் மீதோ நாம் ஒருபோதும் உரிமை கொள்ளக்கூடாது. அடுத்தவர்களின் மனைவி மீது, அடுத்தவர்களின் கணவன் மீது நாம் ஆசைப்பட நினைப்பது ஒரு பொருளை ஒருவரிடமிருந்து திருடுவதற்கு சமமானது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.